ஹாய் வணக்கம் and welcome back to Chinz Epic Studio. இப்போ நாம எங்கே இருக்கோம் அப்படின்னா Lakshadweep இல் உள்ள ஒரு தீவில் இருக்கோம். அந்த தீவில் நம்ம என்ன சொல்ல, நம்ம மெயின்லேண்டில் நமக்கு நம்ம சந்திக்காத நிறைய சவால்களை இவங்க இங்கே சந்திச்சிட்டு இருக்காங்க. அதில் ஒன்று தான் முக்கியமான மனித ஆதாரத்துக்கு முக்கியமான ஒன்று தண்ணீர் பிரச்சனை. தண்ணீர் பிரச்சனைன்னு சொல்கிறத விட தண்ணீர் ஆதாரம் இவங்களுக்கு ரொம்பவே ground water level நல்லாவே இருக்குது. ground water level நல்லா இருக்குது. ஆனால் அதில் நிறைய மினரல்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்படிங்கும்போது நம்ம இங்கே வந்து எப்படியும் ரெண்டு மூணு மாதம் ஆகுது. இங்கே இந்த உள்ள தண்ணிக்கு நமக்கு முடி முடி எல்லாமே கொட்ட ஆரம்பிச்சுட்டு நிறைய புது ஆட்கள் வந்தாங்களும் அவங்களுக்கு செட் ஆகாது. அதுவே இவங்க குடிக்கிற தண்ணியிலையுமே நிறைய மினரல்ஸ் அதிகமாக இருக்குது. அப்படிங்கிறனால இங்கே ஒரு டீசாலினேஷன் சென்டரை இங்கே இங்கே ஒரு பிளான்ட்டை தொடங்குறதுக்காக இங்கே நியோட்லேருந்து வந்திருக்காங்க. Ministry of Earth and Science, National Institute of Ocean Technology அவங்க சைட்லேருந்து வந்திருக்காங்க. அவங்க இந்த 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 ஒர்க்கை அவங்க தான் கேரி கேரி ஃபார்வர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் மெயின் என்னன்னா இந்த மக்கள் இந்த தீவில் மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற பத்து தீவுலையுமே இவங்க இந்த ப்ராஜெக்டை என்ன சொல்லுவாங்க இன் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்றி அமையாத உலகு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இங்கே தண்ணி பிரச்சனை இருக்கிறனால இவங்க டீசாலினேஷன் தொடங்கியிருக்காங்க. இது என்னெல்லாம் இருக்குது, அது போக இங்கே உள்ள தண்ணியில் என்ன அதிகமாக இருக்குது, ஏன்னா எனக்கு நான் நம்ம வந்து குடிச்சனால நமக்கு ஒன்றும் தெரியல அவ்வளோவா. இங்கே உள்ளவங்க இங்கே நம்ம சயின்டிஸ்ட் அவங்க சொன்னதுக்கப்புறம் தான் தெரியுது இங்கே உள்ள தண்ணியில் இந்த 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 மினரல்ஸ் அதிகம், எந்தெந்த மினரல்ஸ்னு எனக்கு சரியாக சொல்ல தெரியல, அவங்ககிட்டயே கேட்கலாம். அது வரைக்கும் நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யார்ட்டா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் நிலத்தடி நீரை பொறுத்தவரை ground water level அப்படின்னா நம்ம இந்த மாதிரி தான் கணிப்போம். இப்போ நிறைய மிஷின் வந்துட்டு இந்த மாதிரி கணிச்சு அதை நோட் பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம போரிங் போட ஆரம்பிப்போம். போரிங் போட்டதுக்கப்புறமும் பார்த்திங்கன்னா முப்பது அடி நாற்பது அடி கிடைக்கலாம் ரொம்ப அபூர்வம். அதெல்லாம் அந்த காலம் ஆகிட்டு இப்போம்லாம் குறைஞ்சது என்ன சொல்கிறது நூறு அடிக்கு மேலே போடணும். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா எண்பது அடி தொண்ணூறு அடி போட்டு எப்படியும் ஒரு இரநூறு இரநூத்தம்பது அடிக்கு போனால் தான் நல்ல தண்ணி, பாறையை கிழிச்சிட்டு போக நல்ல தண்ணி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஊரில் அப்படியே எதிர்மறையாக இருக்குது. இந்த ஊருன்னு சொல்கிறத விட இந்த தீவில் அப்படியே எதிர்மறையாக இருக்குது. வீட்டுக்கு ஒரு கிணறு வச்சுருப்பாங்க, அதை நம்ம பார்த்துருப்போம் ஒரு சில இடத்துல. ஆனால் இந்த ஊரில் வீட்டுக்கு ரெண்டு கிணறு மூணு கிணறு அப்படின்னு ரொம்ப பக்கத்து பக்கத்துலேயே அடுத்தடுத்த கிணறு வச்சுருக்காங்க. அது கிணறுல தண்ணீர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வெறும் மூணு அடி அஞ்சு அடி ஆறு அடி அந்த அளவில் தான் தண்ணி இருக்கும். பாருங்களேன், விட்டம் தெரியும் கரெக்டாக. அது இல்லாமல் இவ்வளோ பக்கத்தில் பக்கத்தில் நிலத்தடி, ஏன்னா இந்த தீவை சுற்றி கடல் நீர் இருக்கனால அந்த நீர் அந்த நீரோட என்ன சொல்லுவாங்க நீர் கிரவுண்ட் லெவல் வாட்டர் வந்து ரொம்பவே அதிகமாக கிடைக்கி. ரொம்ப ஒரு அஞ்சு அடி ஆறு அடியிலே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டேங்க்லாம் இதான் நம்ம வீட்டோட டேங்க் இங்கே உள்ளது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஒரு ஆறு அடி அஞ்சு அடி தான் இருக்கும். அதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா டக்குன்னு தண்ணி இருக்குது. தண்ணியும் பார்த்திங்கன்னா ரொம்ப வேகமாக அந்த இடத்துல டக்குன்னு நிரம்பிடும். இந்த இந்த கிணறை நம்பி மட்டும் மொத்தம் மூணு வீடு நம்ம பக்கத்தில் இருக்காங்க. இவ்வளவு நல்ல தண்ணி இருக்குது, அப்போ ஏன்டா டீசாலினேஷன் சென்டரு, அப்புறம் எதுக்கு கடல் நீரை சுத்திகரித்து நல்ல நீரை மாற்றணும், அவங்க அவங்களுக்கு என்ன அத்தியாவசியம் இருக்குது அப்படின்னா இருக்கிற அந்த நீர் எல்லாமே நிறைய என்ன சொல்லுவாங்க அதில் என்ன கண்டென்ட் இருக்கணுமோ அதை தவிர அன்வான்ட் கண்டென்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, தேவையற்ற மினரல்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. அதனால் அந்த தண்ணியை குடித்தா நிறைய சைடு எஃபெக்ட் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. Lakshadweep இல் உள்ள இந்த தீவில் மட்டும் இல்லை, எல்லா தீவுலையுமே. அதனால தான் அங்கே டீசாலினேஷன் செய்யணும் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி எட்டுலேயே இந்திய அரசாங்கத்தால் முடிவு பண்ணப்பட்டு ஒவ்வொரு ஒவ்வொரு தீவுலையாக இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
எல்லா தீவுலையுமே மேக்ஸிமம் வேலையை முடிச்சிட்டாங்க.
இந்த தீவில் மட்டும் ரொம்ப சவாலானது. ஏன்னா பார்த்துருப்பீங்க, பெரிய பெரிய வேவ் வரும், ரொம்ப பெரிய அலைகள் வரும். இதெல்லாம் ரொம்ப கம்மி, இதை விட பெரிய பெரிய அலைகள் வரும். அதனால் இந்த இடத்துல அதை வந்து அமைக்கிறது வந்து ரொம்பவே இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா கடை கடைசி ஒரு ஆறு மாதம் வேலையே நடக்கலை. ஏன்னா காலை காலை ரொம்பவே கிளைமேட் மோசமாக இருந்தது. அதனால் இப்போ மறுபடியும் அதை வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க.
இங்கே உள்ள சைட் மேனேஜர், அங்கே உள்ள என்ன சொல்லுவாங்க, நியூ நியூட்லேருந்து ரெப்ரஸன்டேட்டிவ் இருப்பாங்க. அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதை விட முக்கியம் என்னன்னா அவங்ககிட்ட நம்ம வேறு மொழியில தான் பேச போகிறோம், ஹிந்தியில் தான் பேச போகிறோம். நமக்கு தெரிஞ்ச ஹிந்தியில் பேசுவோம். உங்களுக்கு புரியுற மாதிரி கீழே நான் கரெக்டாக பண்ணுறேன், அதையும் பாருங்க எனக்கு கரெக்டாக இருக்கும். हाँ सर नमस्कार।
नमस्कार नमस्कार।
सर हाँ बता दीजिए सर, इसका कितना मतलब कब तक ख़त्म हो सकता है और क्या क्या डिफ़िकल्टी आ सकता है?
हाँ, ये इस प्लांट को बोलते हैं डिसैलिनेशन प्लांट, जिसमें हम समुद्र के पानी को पीने का पानी बनाते हैं।
और अच्छा
तो इसमें एक्चुअली तीन मेन कंपोनेंट्स है। एक आता है ब्रिज, एक आता है प्लांट बिल्डिंग, एक आता है sump.
अच्छा, bridge, plant, सम, यहाँ सर लास्ट में जो देखा
Bridge, plant building और जो सम्प जो आपने वो टैंक देखा था वहाँ। तो इसका एक्चुअल प्रोसीजर ऐसा है कि हम जो आ, हम क्या करेंगे, दो पाइप डालेंगे बीच में। एक जो वाटर है सरफेस वाटर लेंगे, जिसको अपन कन्वर्ट करेंगे पानी के लिए, और जो आपने देखा कि वो उस सरफेस वाटर को हम लेने के बाद वो जाएगा फ्लैश चैम्बर में। फ्लैश चैम्बर में जाने के बाद वो वेपर में कन्वर्ट होगा।
वहीं पर, हाँ कंडेंसर में आ गया,
वेपर से कन्वर्ट होकर कंडेंसर में आएगा। फिर कंडेंसर में होने के जब जब वो फ्लो होता है तो उसको ठंडा करने के लिए अपने को एक ठंडा एक सोर्स भी चाहिए।
ओके
वो सोर्स हम दूसरा केमिकल या फिर दूसरा रेफ्रिजरेंट ना यूज़ करके हम डीप वाटर का पानी रहे।
समझ गया, पानी ना, ओके।
तो अभी देखेंगे तो अभी ये सरफेस वाटर है उसका और जो डीप वाटर है वो दोनों के टेम्परेचर में अराउंड बारह डिग्रीज का फ़र्क है। हाँ, डिफरेंस में ट्वेल्व डिग्रीज का अपने को कोल्ड वाटर मिलेगा।
फर्क मतलब दोनों को डिफरेंस है, ट्वेल्व डिग्री है, ओके
तो उस वाटर को हम कंडेंसर में एज अ कूलेंट यूज़ करके जो वेपर आएगा वो वेपर को अपन एक फिर कलेक्ट करेंगे एज अ वाटर, और फिर वो वाटर में थोड़ा सा मिनरल्स वगैरह ऐड करके फिर हम प्रोसीजर करें।
ओके, ये सारे चीज़ इधर ही हुआ, ओके ओके ओके।
सब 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 प्लांट बिल्डिंग में होगा। और जो सम्प है वो सिर्फ वाटर कलेक्ट करेगा, वाटर कलेक्ट करके फिर प्लांट में आएगा। और फिर यहाँ से जिस पर एक टैंक बनाएंगे, यहाँ टैंक में वो पानी जाएगा और फिर डिस्ट्रीब्यूट करके फिर डिस्ट्रीब्यूशन।
अच्छा इधर के उसके बाद डिस्ट्रीब्यूशन हो जाएगा। वो कैपेसिटी क्या है सर इसका?
कैपेसिटी इस प्लांट का है one point five lakh litres per day per day इसका कैपेसिटी है।
One point five lakh litre per day, per day, okay okay. मतलब कितने क्या है
और नहीं, बस यही है इस प्रोजेक्ट के साथ जुड़ने का एक यही सेटिस्फेक्शन है कि Island के जो लोगों को है वो यहाँ, क्योंकि ये चारों तरफ पानी है, सॉल्ट वाटर है, ड्रिंकिंग वाटर का सोर्स नहीं है, जो वेल वाटर है उसके अंदर भी ज़्यादातर सॉल्ट ही है।
पानी है,
तो इस प्लांट के बाद जो पानी आएगा वो एक फ्रेश वाटर के जैसे जो अपन नॉर्मल लैंड के ऊपर जो पानी पीते हैं वो इनको पीने के लिए मिल जाएगा।
सॉल्ट से, हाँ Okay okay. फिर तो इनका मतलब नॉर्मली जो है
वो ये नॉर्मल हो जाएगा, नॉर्मल हो जाएगा। और थोड़े से जो डिसीज़ यहाँ पे आप बहुत सारे अगर देखेंगे, सर्वे करेंगे तो ज़्यादा स्किन डिसीज़ बहुत ज़्यादा है।
ओके, स्किन डिसीज यहाँ का लोग का,
स्किन डिसीज़ थोड़ा सा ज़्यादा है क्योंकि सॉल्ट और सम अनवांटेड मिनरल्स इसके अंदर है पानी के अंदर।
ओके ओके ओके, तो वो सारे कंट्रोल हो जाएगा, हाँ ओके।
तो वो जब मिनिमाइज हो जाने, कंट्रोल हो जाएगा, हेल्थ के ऊपर ज़्यादा फर्क पड़ेगा, ज़्यादा प्रोग्रेस होगा,
मतलब यहाँ रखने से लोगों को बहुत ही फ़ायदा Lakshadweep पे,
फ़ायदा है, फ़ायदा है। पहला इसका कमीशन हुआ था कवरत्ती अगत्ती जो आइलैंड्स हैं, सबसे पहले वहाँ पे स्टार्ट हुआ है।
ओके
अब ये लास्ट Island है जिसमें ये काम पेंडिंग है, बाकी पूरा Island पर खत्म हो चुका है।
पेंडिंग है, हाँ Okay okay. यहाँ Island में जो आपने बताया ईस्ट वेस्ट, इसलिए दिक्कत है, वेव स्ट्रांग, हाँ ओके,
उसके वजह से थोड़ा सा जो वेव्स वेव एक्शन ज़्यादा है उसमें थोड़ा सा कंस्ट्रक्शन में थोड़ा सा प्रॉब्लम आता है, डिले पड़ रहा है।
डिले पड़ रहा, ओके ओके।
लेकिन अभी उसको भी हम ओवरकम करके अच्छे से बड़े मशीनरीज लेके आके स्ट्रांगली रिजिड प्लेटफॉर्म बना के हम कंटिन्यूसली ट्वेंटी फोर आवर्स काम चल रहा है, जल्द से जल्द खत्म करने की कोशिश कर रहे हैं और होपफुली जल्दी पानी मिलेगा पीने के लिए।
ट्वेंटी फोर काम चल रहा है मतलब, ओके ओके ओके। चलो अच्छा है सर, चलो अच्छा है, thank you sir, thank you.
ओके, वो बहुत ही अच्छा लगा आपको मिलकर, बहुत ही।
और कुछ तो मैं बता दूँगा। Yes sir, thank you sir.
Thank you thank you thank you thank you so much. Okay.
<laughs>
சார் சொன்னதிலே முக்கியமானது என்னென்னா அப்படின்னா கூடிய சீக்கிரமே டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் இந்த வேலையை நடத்தி கூடிய சீக்கிரமே இந்த தீவு மக்களுக்கு வந்து குடி தண்ணீரை மாற்றி கிடைக்கணும், அதுதான் என்னுடைய ஆசை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் வேலை நடந்துட்டு தான் இருக்குது.
இந்த இந்த தீவில் இருக்கிற மெயினான ஒரு சேலஞ்ச் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த தீவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈஸ்ட் வெஸ்ட் அப்படிங்கிறதுல இருக்குது. மற்ற எல்லா தீவுமே பார்த்தீங்க அப்படின்னா நார்த்து சவுத்துன்னு இருக்கும். இந்த இது மட்டும் கிழக்கு மேற்கு அப்படிங்கிற இந்த மாதிரி இருக்கும். அதனால தான் இந்த இதில் வந்து அந்த டீசாலினேஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது போக மற்ற ஐலாண்டு மற்ற தீவை கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த தீவில் உள்ள தண்ணி வந்து கொஞ்சம் ஓகே அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தீவில் தண்ணி பிரச்சனை வந்து பெரிய பிரச்சனை. அதனால வந்து நிறைய ஸ்கின் ஸ்கின் டிசீஸ் வருது. அது போக நிறைய என்ன சொல்லுவாங்க ஹெல்த் இஷ்யூ நிறைய வருது அப்படிங்கிறாங்க. அதனால தான் அந்த டீசாலினேஷன் சென்டர் கொண்டு வந்திருக்காங்க. அது போக இவங்க இதுக்கு முன்னாடியே டீசாலினேஷன் சென்டர் ரெண்டாயிரத்தி எட்டு அந்த டைமுக்கு அப்புறம் தான் வர ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் இம்ப்ளிமெண்டே ஆகலை. ஆனால் அதுக்கு முன்னாடி இருந்து இவங்க வாட்டர் மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ணிட்டு இருக்காங்க அதை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, அங்கங்கே கிணறு, இந்த சின்ன ஐலாண்ட்லேயும் எல்லார் வீட்லேயுமே கிணறு இருக்குது. அது போக பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மஸ்ஜித்துக்குமே மஸ்ஜித்தே கிட்டத்தட்ட ஒரு நாற்பது மஸ்ஜித் பேர் உள்ள மஸ்ஜித் இருக்குது. அது போக சின்ன சின்ன மஸ்ஜித் என்ன சொல்லுவாங்க பள்ளிவாசல் நிறைய இருக்குது. ஒவ்வொரு பள்ளிவாசலுக்குமே தனித்தனியாக கிணறு வச்சிருக்காங்க, சின்ன சின்ன கிணறு. அதான் உங்களுக்கு காட்ட போகிறோம். வாங்க போகலாம். இது இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு இது என்ன சொல்கிறது கிணறுன்னு சொல்லவா குளம் மாதிரி சொல்லவா, இந்த மாதிரி இவங்க ஃபஸ்ட்டே வெட்டி வச்சிருக்காங்க. ஆயிரத்தி சாரி ரெண்டாயிரத்தி எட்டுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த டீசாலினேஷன் சென்டர் அப்படின்னு சொல்லி ஒன்று ஆரம்பிக்கணும்னு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி அவங்க வாட்டர் மேனேஜ்மெண்ட்டை இப்படி தான் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இது போக எல்லா வீட்லேயுமே இவங்களுக்கு என்ன சொல்கிறது எல்லார் வீட்லேயுமே கிணறு உண்டு. அது போக என்ன சொல்கிறது தண்ணி தண்ணிக்கு வந்து ஆக்சுவலி பிரச்சனை கிடையாது. ஆனால் தண்ணியில் உள்ள மினரல்ஸ்னால தான் பிரச்சனை. அப்படிங்கும்போது நல்ல தண்ணி இல்லை அப்படிங்கும்போது நிறைய சுகக்கேடு வரும். அதுதான் இது. இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே பக்கத்தில் கடல் இருக்குது. இருந்தாலும் இந்த தண்ணி இந்த கடல் தண்ணிக்கும் இந்த தண்ணிக்கும் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டு. அதை நம்ம ஏற்கனவே போன வீடியோலேயே நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம்னு நினைக்கிறேன். அந்த வீடியோவை என்ன சொல்கிறது ஒரு தடவை ரெஃபர் பண்ணி முடிஞ்சால் பார்க்கணும்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக அதையும் பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதை நம்ம முடிக்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஏன்னா நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தந்துட்டு வாரீங்க, அதுக்காக ரொம்ப நன்றி. இந்த மாதிரி வித்தியாசமாக வித்தியாசமான சுவாரஸ்யமான தகவல்களோடு அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் உங்களையும் விடைபெறுவது உங்கள் கலை. Thank you thank you for வாட்சிங்.